லிவ்யாஸ்ரீ கோல்டு பேங்கர்ஸ். அடகு நகையை விற்க, மர அடகு வைக்க லிவ்யாஸ்ரீ கோல்டு பேங்கர்ஸ்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல டிசம்பர் ஐந்து அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில இதுவரை நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு எதிராக பதிவான புகார்கள் மற்றும் அதனுடைய தற்போதைய நிலை மற்றும் இந்த தீர்வு திட்டத்திற்காக முன்மொழியப்பட்ட அந்த புதிய சாஃப்ட்வேர் உருவாக்கம் குறித்து, அடுத்தது இதுவரை மதிப்பிடப்பட்டு தயார் நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலங்களை எவ்வாறு ஏலம் விடுவது, இந்த மூன்று விவகாரங்கள் தொடர்பான விவாதங்கள் தான் இந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்றைய நீதிமன்ற விசாரணையில நடைபெற்றது. இந்த விசாரணையினுடைய தொடக்கத்திலேயே நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய தரப்பு வழக்கறிஞர் ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அதாவது நாங்க இந்த வழக்குல எங்களால, அதாவது ஏஜெண்டுகள் தரப்பு கிடையாது, இயக்குநர்கள் தரப்புல இருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒத்துழைப்பை நாங்க வழங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை யார் யார் என்னன்னைக்கு நேரில் ஆஜரானாங்க, அவர்களுடைய பிரதிநிதியாக யாரை நியமிச்சாங்க அப்படிங்கிற அந்த விரிவான அந்த பட்டியலை வாசிச்சு நாங்க நீதிமன்றம் முன்னெடுக்கக்கூடிய இந்த தீர்வு திட்டத்துக்கு ஒத்துழைத்து கொண்டுதான் வரோம். ஆனா முதலீட்டாளர்கள்ல சிலர் இதன் மீது அதிருப்தி கொண்டு பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க, பல்வேறு அதிருப்திகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சாரு. அடுத்தது இதுவரை பெறப்பட்ட அந்த புகார்களினுடைய அந்த வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர், ஃபர்ஸ்ட் பேட்சில பெறப்பட்ட புகார்கள்ல ரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து புகார்கள் இன்னும் இறுதி செய்யப்படாம இருக்கு. அதாவது அவை சந்தேகத்திற்கிடமான அல்லது இறுதி செய்யப்படாத புகார்களா அது இருந்தது. அதற்கு நியோமேக்ஸ் நிறுவன தரப்புல அந்த புகார்தாரர்கள் இதுவரை எந்த ஆவணங்களையும் வழங்கல, அவங்களுடைய பாண்டுகளை கொடுக்கல, எந்த ரசீதுமே இல்லை. அதனால இதை எப்படி நாங்க உறுதிப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்தாரு. அந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டு, இந்த கம்பெனி வழக்குல சிக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தர் பணம் போட்டிருந்திருக்கலாம், அல்லது ஏஜென்ட் அதை அந்த பாண்டுகளை வாங்கி வச்சிருக்கலாம், இது போன்ற காரணங்களால அவங்கள்ட்ட அந்த அசல் பாண்டுகளோ ரசீதுகளோ இல்லாம கூட இருக்கலாமே, அப்ப இதை எப்படி நம்ம வந்து பாக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினாரு. நிறைவாக இந்த இறுதி செய்யப்படாத இந்த புகார்களினுடைய நிலை குறித்து அவர்கள் யார் பாதிக்கப்பட்டவர்களோ அவர்கள்தான் ஏதேனும் ஒரு ஆவணத்தை நீதிமன்றத்துல சமர்ப்பித்து அவர்களுடைய அந்த புகாரினுடைய உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக்கணும். அதற்கான வாய்ப்பு டான்பிட் நீதிமன்றம், அதாவது இந்த வழக்கினுடைய விசாரணை நீதிமன்றத்துல அவர்கள் அணுகி அதை முடிவெடுத்துக்கணும். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேருக்கும் எந்த தீர்வும் கிடையாது அப்படின்னு நம்ம ரிஜெக்ட் பண்ணல, அவர்களுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அளவுல அது முடித்து வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது கட்டமாக பெறப்பட்ட நாற்பத்தி நாலாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு புகார்கள்ல முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு புகார்கள் இறுதி செய்யப்பட்டு அதுல இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு புகார்களை நியோமேக்ஸ் நிறுவனம் ஏற்றுக்கொண்டிருக்கு. அதாவது அதற்கு நோ அப்ஜெக்ஷன் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதுல பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு என்ட்ரி அதை வந்து எக்ஸல் ஃபார்மட்ல, அதாவது டிசம்பர் மூணாம் தேதி வரைய ஸ்டேட்டஸ் அது வரைக்கும் அவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இன்னும் ஒரு பத்தாயிரத்தி சொச்சம் புகார்கள் தான் வெரிஃபை செய்ய வேண்டியது இருக்குது. அதற்கு எவ்வளவு அவகாசம் தேவை அப்படின்னு நீதியரசர் கேட்க அரசு தரப்பிலிருந்து ஒரு நான்கு வார அவகாசம், அதாவது ஒரு மாத காலம் அவகாசம் அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்த விவகாரம் இந்த சாஃப்ட்வேர் உருவாக்கம் குறித்து. ஏற்கனவே இன்றைய தேதியில் நடைபெறக்கூடிய இந்த விசாரணையில அந்த சாஃப்ட்வேரினுடைய அப்டேட் குறித்து ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சு நீங்க வந்து சொல்லிடணும். இல்லை அப்படின்னா இதனுடைய ஏஜென்ட்டுகள் தரப்புல ஒரு சாஃப்ட்வேர் ஆல்ரெடி ரெடியா இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை பயன்படுத்துற மாதிரி ஒரு முடிவெடுக்கிற சூழ்நிலை வரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த பின்னணியில சில நிர்வாக காரணங்களை குறிப்பிட்டு மேலும் ஒரு மூன்று மாதம் அவகாசம் வேணும்னு அரசு தரப்புல கேட்டிருக்காங்க. நீதிமன்றமும் அதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்குது. மூன்று மாசம் அவர்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்த விவகாரமா இதுவரை மதிப்பிடப்பட்ட சொத்துக்களை ஏலம் விடுவது தொடர்பான அந்த விவாதம் எழுந்தது. அப்ப நிறுவன தரப்பிலிருந்து பேசின அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் முதல் கட்டமா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த தொகைக்கான நிலங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது. புகாரும் அந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்ப புதிய புகார்கள் வரப்பெற்ற நிலையில இதனுடைய மதிப்பு ஒரு மூவாயிரம் சொச்சம் கோடிகளுக்கு தான் அவர்கள் அரசு தரப்புல அதை மதிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் தான் ஷார்டேஜ் அப்படிங்கிறது வந்து வருது. அது எங்களுடைய இடங்களை மதிப்பிட்டதுல சில சிக்கல்கள் இருக்கு. அதை சரியா மதிப்பிட்டு சரியா கையாண்டோம் அப்படின்னு சொன்னாலே இந்த இருக்கிற நிலத்தை வச்சு எல்லாருக்கும் தீர்வை கொடுத்துட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை முன்வைத்தாரு. குறிப்பா இந்த இடத்துல அந்த மதிப்பீடு எப்படி சரியா செய்யப்படலைங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொன்னாரு. ஒரு பிளாட் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஃப்ரண்ட்ல முகப்பிலே இருக்கக்கூடிய பிளாட்டினுடைய மதிப்பும் அதற்கு பின்பக்கம் கடைசியா இருக்கக்கூடிய பிளாட்டினுடைய மதிப்பையும் இவங்க சரிசமமா போட்டிருக்காங்க, அதை கணக்கில் எடுத்துக்கல அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்தாரு. அப்ப அந்த இடத்துல நாங்க இப்ப நீதிமன்றம் செலவிட்டதை போல தனியா ஒரு மதிப்பீட்டாளரை நியமித்து நாங்க ஒரு மதிப்பீட்டை செய்ய முடியாது. அதற்கு பதிலா அவங்க உள்ளூர் அளவுல இருக்கக்கூடிய எங்களுடைய ஏஜென்சியை பயன்படுத்தி நாங்க ஒரு மதிப்பீட்டை, அதனுடைய உண்மையான மதிப்பீட்டை, நாங்க இந்த ஃபீல்டுல தான் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு தெரியும், அந்த மதிப்பீட்டை நாங்க கொடுக்குறோம், அதை நீதிமன்றம் ஏலத்திற்கு போகும்போது கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்தார். அந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, எங்களுக்கும் அந்த இடத்த குறைவான விலைக்கு விற்கணுங்கிறது நோக்கம் கிடையாது, அதை எந்த அளவுக்கு அதிகமா போகுதோ அந்த அளவுக்கு விற்கணும்னு தான் ஆசை, அது எவ்வளவு தூரம் அதிகமா போகுதோ அதற்கேற்ற மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச வட்டியவாவது கொடுக்க முடியுமே அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்தாரு. அந்த இடத்துல குறுக்கிட்ட தேனி சங்கத்தின் சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் ரஜினி, இது போன்ற நிலங்களை நீங்க ஏலம் விடுவது அப்படிங்கிற முன்பாக நிலங்களை பகிர்ந்தளிக்கிற அந்த திட்டத்தின் போது இப்ப தேனி மாவட்டத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க தேனி கம்பம் அந்த சுற்று வட்டார பகுதியில தான் அந்த முதலீடுங்கிறது வந்து போட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில அந்த தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அடுத்தது, ஏலத்துல பங்கேற்கிறதா இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் மட்டும் முதல் சுற்றுல பங்கேற்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்கணும், வெளியால் யாரும் அதுல வந்து உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு ரெண்டு வாய்ப்புகளை அவங்க கேட்டிருந்தாங்க. நீதிமன்றம் பரிசீலிக்கணுங்கிற ஒரு கோரிக்கை முன்வைச்சாங்க. அந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, அந்தந்த மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாவட்டத்து இடம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இதை அப்படி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாரு. அதாவது உதாரணத்துக்கு தேனி மாவட்டத்துல ஒரு மதிப்பிடப்பட்ட ஒரு இடத்தினுடைய மதிப்பு மதிப்பிடும் பொழுது பத்தாயிரம் ரூபாயாக இருந்தது, இன்னைக்கு அது பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்ந்திருக்கு. இதே செங்கல்பட்டுல அதே மதிப்புள்ள இடம் பத்தாயிரம் ரூபான்னு வந்து மதிப்பிடப்பட்டது. இப்ப நம்ம ஏலத்துக்கு போகும் பொழுது அது இருபதாயிரமோ அல்லது முப்பதாயிரமோ போகக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது. அப்ப தேனி மாவட்டத்துல இருக்கிறவங்க தேனி மாவட்டத்தை இடத்தையே அவங்க தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு சூழல் வந்தா இவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் ஒரு டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா செங்கல்பட்டுக்காரங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உள்ள மதிப்புள்ள இடம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைச்சிடும், அவங்களுக்கு கூடுதலா கிடைக்குமே. அப்ப மதுரையில இருக்கிறவங்க செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய இடத்த கூட அவங்க சூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப இதை எப்படி நம்ம வந்து இப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை நிராகரிச்சிட்டாரு. அப்ப எல்லாருமே ஏலத்துலதான் பங்கேற்கணும். நாம அது நியோமேக்ஸ் கம்பெனி சொல்ற அளவா இருக்கட்டும் அல்லது மதிப்பீட்டாளர் குழு நியமித்த தொகையா இருக்கட்டும், அதை கன்சிடர் பண்ணி ஒரு ஆரம்ப கட்ட விலையை நம்ம தீர்மானிச்சோம் அப்படின்னு சொன்னா அதிலிருந்து யார் அதிகம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த நிலம் ஒதுக்கீடு செய்யப்படும். ஒருத்தர் இரு இருபதாயிரம் ரூபாய் தான் முதலீடு போட்டிருக்கிறாரு, ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நிலத்தை அவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த டிஃப்ரெண்ட் தொகையை அவர் கட்டித்தான் ஆகணும். அப்படிதான் இந்த இதை நம்ம வந்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. இதுல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு என்ன சலுகையை கொடுக்கலாம்னு சொன்னா, இந்த பொது ஏலத்துல கலந்துக்கும் பொழுது அந்த ஏலத்து தொகையினுடைய மதிப்பில ஒரு பத்து சதவிகிதம் இஎம்டின்னு சொல்லக்கூடிய அந்த முன் தொகை, ஏலத்திற்கான முன் தொகை, அது டேவனி தொகை அது போல சொல்லுவாங்க. அப்ப அந்த தொகையை கட்டுறதுல இருந்து வேணா நாம அவர்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கலாம். அடுத்தது, ஒரே நிலத்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரே விலையை அவர்கள் தீர்மானித்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதுல யார் இதுல பாண்டு வச்சு இதுல பாதிக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுப்போம். வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை நம்ம நிராகரிப்போம். இந்த அளவுல தான் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்ப இந்த இடத்துலதான் அவர் சொன்னது, முதல் கட்டமா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஒரு பிரின்சிபல் அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். ஏலத்துல வந்து நாம் எதிர்பார்த்ததை விட அதிக விலைக்கு அது வந்து இடம் ஏலம் போனதுன்னா நல்லது தானே, அதை வச்சு ஒரு குறைந்தபட்ச வட்டியவாது அவர்களுக்கு நம்ம கொடுக்க முடியுமே, அந்த நோக்கத்திலிருந்து தான் நாங்க இதை முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அப்ப இந்த விவகாரத்துல இந்த ஏலத்தை எப்படி நடத்துறது அப்படிங்கிறது குறித்து யார் வேண்டுமானாலும் முன்மொழிவுகளை நீதிமன்றத்துல தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இதற்கு மத்தியில தேனி சங்கத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரஜினி மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சி லாவண்யா உள்ளிட்டோர் சில விஷயங்களை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. இந்த நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட காலத்துக்கு பிறகு இயக்குநர்களுடைய பெயரில் இருந்த சொத்துக்கள் சுமார் ஒரு முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அவர்கள் முறைகேடான முறையில் வித்திருக்கிறாங்க. அப்ப அது தொடர்பான ஆவணங்களை நாங்க EOW போலீசார்கிட்ட கொடுத்தும் இதுவரை அது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதே போல பெஞ்சமின் போன்ற ஏஜென்ட்டுகளுடைய சொத்துக்களையும் அட்டாச் செய்ய சொல்லி நாங்க நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தும் இதுவரை அது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் எடுக்காது இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாங்க. அந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களை அட்டாச்மெண்ட் செய்வது தொடர்பாக நான் ஏற்கனவே உத்தரவுல குறிப்பிட்டிருக்கிறேன். பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அல்லது கவுன்சில் தரப்பிலிருந்து யார் ஒருத்தவங்க ஒரு தகவலை கொடுத்தாலும் இந்த வழக்கினுடைய காம்பிடென்ட் அதிகாரி அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அரசு தரப்பு வந்து அதை பரிசீலித்து அட்டாச் செய்வதற்கான வேலையை செய்யணும்னு உத்தரவு போட்டிருக்குது. அடுத்தது வந்து அது தொடர்பான ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டா ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். அது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான் அப்படின்னு அவர் சொன்னாரு. இல்லை நீங்க சொல்லியும் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு திரும்ப வலியுறுத்தினாங்க. இல்ல இல்ல அது நீங்க செய்வாங்க, அது முப்பதாம் தேதி நான் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போட சொல்லியிருக்கிறேன், செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. நிறைவா அந்த புகார்களை இறுதி செய்வதற்கு அரசு தரப்பில் கேட்டுக்கொண்ட அந்த நாலு வார அவகாசம், அதன் அடிப்படையில இந்த வழக்கினுடைய விசாரணையை ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதற்கு இடையில முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்குள்ளாக இந்த அட்டாச்மெண்ட் செய்தது தொடர்பான அந்த விவரங்கள் அல்லது அதுவரை பெறப்பட்ட அந்த புகார்கள்ல என்ன அப்டேட் நடந்திருக்குது, அடுத்தது வந்து அந்த ஏலம் விடுவது தொடர்பாக நியோமேக்ஸ் நிறுவன தரப்பிலிருந்து அவர்கள் தரப்புல ஒரு மதிப்பீட்டு அறிக்கையை அவங்க வழங்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இது போன்ற ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டுகளை அன்றைய தேதியில சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நகர்வு அடுத்த வருடம் ஜனவரி ஐந்தாம் தேதி என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.